அது மட்டும் இல்ல, நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் வறுமையின் காரணமா ஒரு பெண் வந்து கிட்னியை வழங்குவதா ஏதோ ரேட் பேசி முறைகேடா இந்த மருத்துவமனையை மருத்துவமனையெல்லாம் அந்த கிட்னியை டிரான்ஸ்பர் பண்றதுக்காக பார்த்தாங்க. ஆனா கிட்னிக்கு பதிலாக கல்லீரல் எடுத்துட்டாங்க. கிட்னிக்கு பதிலாக கல்லீரல் எடுத்துட்டாங்க. இவ்வளவு கொடுமை இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லை. இப்படி மக்களை வாட்டி வைத்து இன்றைக்கு வறுமையை பயன்படுத்தி மக்களுக்கு இந்த மக்களோட ஆட்சியை அகற்றுவீங்களா? அதோட இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு எதெல்லாம் நடக்குது. இங்கே போதைப் பொருள் விற்பனை இன்னைக்கு அமோகமா தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்குது. இந்த போதைப் பொருள் விற்பனை கட்டுப்படுத்த வேண்டும் என்று பல முறை இந்த அரசாங்கத்துடைய கவனத்தை கொண்டு வந்தோம். ஆனால் இந்த அரசாங்கம் அதற்கு செவிசாய்க்கவில்லை, அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கல. இன்றைக்கு போதைப் பொருள் தமிழ்நாட்டில் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா உருவாகிவிட்டது. இன்றைக்கு பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள், கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த கஞ்சா போதைக்கு அடிமையாகி இன்றைக்கு சீரழியக்கூடிய நிலை தமிழகத்தில் ஏற்பட்டிருக்குது. இந்த நிலை தொடரக்கூடாது என்று நாங்கள் சட்டமன்றத்தில் பல முறை முதலமைச்சருடைய கவனத்தை கொண்டு வந்தோம். ஊடகத்தின் வாயிலாக வெளி செய்தி வெளியிட்டோம், பத்திரிகையின் வாயிலாக செய்தி செய்தி வெளியிட்டோம். ஆனால் இந்த அரசு இந்த போதைப் பொருள் தடுக்கின்ற நடவடிக்கை எடுக்கல. ஆனா முதலமைச்சர் என்ன சொல்றாரு? இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள். எப்போ நாங்க சொல்லி மூணு வருஷம் ஆகி போச்சு. இப்பதான் முதலமைச்சருக்கு நாணோதயம் வந்து மக்கள் மீது அக்கறை வந்திருக்குது. இப்ப சொல்லி என்ன பிரயோஜனம்? பிரதான எதிர்க்கட்சி இந்த போதைப் பொருள் விற்பனை இந்த அரசாங்கத்துடைய கவனத்தை கொண்டு வந்தோம். அப்பவே நடவடிக்கை எடுத்திருந்தா நம்முடைய மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. இன்றைக்கு போதைக்கு அடிமையாகி இன்றைக்கு சீரழிந்து விட்டாங்க. இனிமேல் அவர்களை திருத்துவது என்பது சாதாரண அல்ல, சாதாரண காரியம் அல்ல. ஒரு போதைக்கு அடிமையாயிட்டா அவரை மீட்டெடுப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல, எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால தமிழகத்தில் போதைக்கு அடிமையாகி பல குடும்பங்கள் சீரழிந்து விட்டது என்பதை மட்டும் நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன்.